நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நம்ம நினச்சது நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கு இந்த ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த ஏஞ்சல்ஸுடைய சக்தி உள்ளே வரும்போது அவங்களுடைய ஓன் பவர், அதாவது ஒரு மனிதனுடைய ஓன் பவர் இன்க்ரீஸ் ஆகுது. தெய்வ சக்தி நம்ம பக்கத்தில் வந்துச்சுன்னா சில நேரங்களில் விபூதி வாசனை வருது, கற்பூர வாசனை வருது, மல்லிகைப்பூ வாசனை வருது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பட் அதெல்லாமே உண்மைதான். உங்களுக்கான வாய்ப்புகள், நீங்கள் வந்து சீக்கிரமாக போகக்கூடிய அந்த இடத்த ரீச் பண்ணக்கூடிய பாதை உருவாகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வாழ்க்கையில் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கணும். நமக்கு தேவைப்படுற அத்தனை விஷயமும் சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் நம்மளுக்கு கிடைக்கணும். இந்த யூனிவர்ஸ் வந்து பலவிதமான க்ரியேஷன்ஸை உருவாக்கி வச்சுருக்கு. ஆனால் அதில் ஒரு க்ரியேஷன் நம்ம அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்போ இன்றைக்கி நம்ம வந்து ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு க்ரியேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு ஏஞ்சல்ஸ் அப்படின்னாலே வந்து ஏதோ ஒரு நம்ம லைஃபுக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஏன்னா இந்த ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு வகையான கடவுளுடைய படைப்புலையும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாக இந்த ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. ஏன்னா இந்த ஏஞ்சல்ஸை வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நம்ம நினச்சது நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கு இந்த ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த ஏஞ்சல்ஸ் ஒருத்தரோட லைஃப்குள்ளே வராங்க அப்படின்னாலே அவங்களுடைய கர்மா லெவலில் ரொம்ப அதிகபட்சமாக கிளென்சிங் ஆகிடுது. ஏன்னா அவங்க அதுக்கு தயார் ஆனதுக்கப்புறம்தான் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற ஒரு சக்திக்குள்ளேயே போகிறாங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருடைய வாழ்க்கைக்குள்ளே ஏஞ்சல்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தருடைய கர்மா படி ஒரு பெரிய ஒரு நோய்வாய்ப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நிறைய வந்து ஹாஸ்பிட்டல் செலவுகள், ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு சர்ஜரி அப்படின்னு நிற்காமல் போய்கிட்டே இருக்கும். ஸோ அவங்க மருத்துவமாகட்டும் தொழிலாகட்டும் இந்த மாதிரி பல வகையான வேலைகளில் பல விஷயங்களில் அவங்க வந்துட்டு ரொம்ப சஃபர் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஏஞ்சல்ஸுடைய சக்தி உள்ளே வரும்போது அவங்களுடைய ஓன் பவர், அதாவது ஒரு மனிதனுடைய ஓன் பவர் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது அவங்களுடைய ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகட்டும், அது வந்து ஹாஸ்பிட்டல் அப்படின்னு வரும்போதே அவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ண வேண்டிய நிலைமையிலேருந்து கூட ரெக்கவரி ஆனவங்க திரும்பி நமக்கு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டோடு வந்தவங்களா கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த ஏஞ்சல்ஸ் வந்து லைஃப்பில் வராங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஏஞ்சல்ஸோடதில். அது மட்டும் இல்லாமல் அவங்க நமக்கு பல நேரங்களில் தகுந்த சமயத்தில் உதவி செய்வாங்க. இப்போ நீங்கள் ஸ்டடீஸு படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்ஸ் டைமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஏஞ்சல்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஜாப் ரெடி பண்ணுறீங்க, அந்த ஜாபுக்காக வந்து நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கீங்க, அதுக்கான ஸ்கேல் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்கு ஏஞ்சல்ஸோடைய ஹெல்ப் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்க லைஃப்பில், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான வாழ்க்கை முறை இருக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்களுக்குன்னு கோல்ஸ் இருக்கும், அவங்கவங்களுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தகுந்த ரிட்டர்ன்ஸை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்கறதுல ஏஞ்சல்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க எப்போவுமே. ஏன்னா ஏஞ்சல்ஸ் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு ரியலாகவே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒரு உதாரணமாக சொல்கிற பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு ரொம்ப லாங் ட்ராவல் போகிறீங்க. ஸோ இந்த ட்ராவலில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்கள் ஒரு கார்லேயோ பைக்லேயோ போகும்போது நீங்கள் சேஃபாகவும் போகணும், அதே சமயத்தில் உங்கள் வண்டியில் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஆப்போசிட்டில் வரவங்க கரெக்டாக வரணும். ஸோ நீங்கள் போகிற வே வந்துட்டு டிராஃபிக் இல்லாமல் இருக்கணும், ரொம்ப கிளியர் பார்த்து கிடைக்கணும். ஸோ போகிற ரூட்டை வந்து சரியான ரூட்டில் போகணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கைடன்ஸ் கிடைக்கும், ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், உங்களுக்கான வாய்ப்புகள், நீங்கள் வந்து சீக்கிரமாக போகக்கூடிய அந்த இடத்த ரீச் பண்ணக்கூடிய பாதை உருவாகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து நான் ரோட்டுக்காக சொல்லலை, இதை வந்து உங்களுடைய ட்ராவல்காக சொல்லலை, உங்கள் லைஃப் பாத்துக்காகவும் வந்துட்டு ஏஞ்சல்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன லைஃப்பில் வந்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறது, நம்ம லைஃப்பில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம ஓகே இப்போ நீங்கள் நம்மள படிச்சிட்டீங்க, படித்து முடித்தோடனே என்ன ஜாப் போகலாம், இல்லை வந்துட்டு ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதுக்கு சொல்யூஷன் என்ன, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து கைடன்ஸ் அண்ட் வந்து சொல்யூஷன்ஸ் அண்ட் ஹெல்ப் எல்லாமே கொடுப்பாங்க ஏஞ்சல்ஸ். ஏஞ்சல்ஸும் இல்லை டிவைன் பீயிங்ஸும் நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு உதவி செய்யறதுக்கு நம்மளை சுற்றியும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உருவமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ நம்மளை பார்க்குறோம், இப்போ நம்ம ஃப்ரெண்டை பார்க்குறோம், அம்மா அப்பாவை பார்க்குறோம், இவங்களையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஆனால் ஏஞ்சல்ஸ் வந்து அப்படி இல்லை. ஸோ இவங்க எல்லாருமே அனதர் டைமென்ஷன்ஸு, அதாவது சக்தி ரூபமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த சக்தி ரூபம் நம்ம கிட்ட இருக்குது அப்படிங்கிறத சில அறிகுறிகளில் வந்துட்டு நமக்கு தெரியப்படுத்துவாங்க எப்போவுமே. இப்போது நம்ம சொல்லுவோம், நமக்கு தெய்வ சக்தி நம்ம பக்கத்தில் வந்துச்சுன்னா சில நேரங்களில் விபூதி வாசனை வருது, கற்பூர வாசனை வருது, மல்லிகைப்பூ வாசனை வருது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறதுல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பட் அதெல்லாமே உண்மைதான். ஆனால் அதே மாதிரி இந்த தேவதைகள்னு சொல்லக்கூடிய ஆர்கேஞ்சல்ஸ், சரிங்களா? இந்த ஏஞ்சல்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும்போது, நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது, நமக்கு ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது நமக்கு சில சிம்டம்ஸ் காமிப்பாங்க. அதில் ஒன்று முக்கியமான விஷயம் ஏஞ்சலுடைய நம்பர்ஸ். ஏன்னா இந்த யூனிவர்ஸில் எல்லாமே சக்தி ரூபத்தில் தான் இருக்குது, எதுவுமே ஃபிசிக்கல் ஃபார்மேஷனே கிடையாது. அப்போ சக்தி ரூபம்னு வரும்போது லைட் கோடிங்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்பர்ஸு அண்டு வந்து லெட்டர்ஸ், இதெல்லாம் தான் வந்துட்டு யூனிவர்சலுடைய லாங்குவேஜஸ். ஸோ அதில் லைட் கோடிங்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம அதை பற்றி பெருசாக நம்ம போக வேணாம். ஆனால் ஏஞ்சல்ஸுடைய ஃப்ரீக்குவன்சியில் நம்ம கனெக்ட் ஆகும்போது நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதில் நீங்கள் வந்துட்டு இந்த 555 அண்டு 777 இந்த ரெண்டு நம்பர்ஸ், அதாவது ஒன்றா வந்து ஒரு 5 55 555 455 அந்த மாதிரி வரும்போது, இல்லைனா 77 777 அந்த மாதிரி மல்டிப்ளை ஆகும்போது, இந்த மாதிரி நம்பர்ஸ் வருது அப்படின்னா அடிக்கடி நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி பார்க்க வேண்டிய தருணத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா ரொம்ப குழப்பமான மனநிலைமையில் இருப்பீங்க. அப்போது ஏஞ்சல்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்பர்ஸ் வரையில் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங்ஸ், அதாவது என்ன ரீசனுக்காக நீங்கள் குழம்பி இருக்கீங்களோ அதில் இருந்து சீக்கிரமே கிளாரிட்டி கிடைக்க போகுது, அதிலிருந்து சீக்கிரம் வெளியே வர போகிறீங்க, உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பம் ஒன்று வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு வந்துட்டு ஏஞ்சல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி வராமல் இந்த மாதிரி அறிகுறிகளை உங்ககிட்ட அவங்க காமிப்பாங்க. ஓகே, இப்போது இந்த மாதிரி 555 777 அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு சில மீனிங் கூட இருக்குது. சொல்லப்போனால் சடன் இம்ப்ரூவ்மெண்ட்டு, சடன் வெல்த்து, சரிங்களா, சடன் ஜாப் சேஞ்சு, இந்த மாதிரி. அதாவது சடன் ஜாப் சேஞ்ச் அப்படின்னு வரும்போது அது வந்து உங்களுடைய ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை இப்போ இருக்கிற ஜாபை விட்டு அடுத்த ஜாபுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டெப் ஹையர் லெவலில் நீங்கள் போகிற மாதிரி இருக்கலாம், இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஆல்ரெடி பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா ஒரு நியூ ஐடியாஸ் கிடைக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சர்டெயினாக உங்களை ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு போகக்கூடிய நம்பர்ஸ் தான் வந்துட்டு 555, அப்புறம் வந்துட்டு 77 777, இந்த மாதிரியான 5 and 7 serious அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இப்போது இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாத்தையுமே எப்படிங்க நம்ம கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ ஏஞ்சல்ஸை அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் கனெக்ட் பண்ண முடியாது. அதுக்கு நம்மளுடைய எனர்ஜி பக்காவாக ரெடி ஆகணும். அப்படி ரெடி ஆகணும் அப்படின்னா த்ரூ வந்துட்டு ஒரு குரு மூலமாக இனிஷியேஷன்ஸ் ப்ளஸ் வந்துட்டு மெடிடேஷன்ஸ். ஸோ ஏஞ்சல்ஸோடைய டைரக்ட் கனெக்ஷன் இருக்கிற குருமார்கள்னால மட்டும்தான் ஏஞ்சல்ஸை நேரடியாக கொடுக்க முடியும். அதில் சிலரெல்லாம் வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே, இப்போ சாதாரணமாக இருக்கிற மக்கள் வந்து எப்படி ஏஞ்சல்ஸ் கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம், எப்படி நம்ம கேட்கலாம் அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஃப்ரீக்குவென்சியை நீங்கள் ஒரு சின்ன ப்ரேயர் ஃப்ரம் the ஹார்ட்டிலேருந்து கேட்குறீங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் கிடைக்கும். அது உங்களுடைய ஓன் வேர்ட்ஸு, ஓன் தாட், இந்த ரெண்டு தான் மெயின். மற்றவங்க சொல்லி கொடுக்கறதுனால ஏஞ்சல்ஸ் கனெக்ட் ஆக மாட்டாங்க உங்ககிட்ட. அதாவது மற்றவங்க சொல்லி கொடுக்கறது நான் சொல்கிறது வந்து குரு இல்லாமல் யார் சொன்னாலும் அந்த ஏஞ்சல்ஸ் கனெக்ட் ஆகாது. Because அவங்கெல்லாம் அனதர் டைமென்ஷன் பீயிங்ஸ்ன்னு சொல்கிறோம். அதனால் ஸோ உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ் வச்சு ஃப்ரம் the ஹார்ட்டில் இருந்து அவங்கள லவ்வோட இன்வைட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஏஞ்சல்ஸோடைய கனெக்ஷன் டெம்பரவரியாக உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து ஹெல்ப் கிடைக்கும். ஸோ ஏஞ்சல்ஸோடைய நம்பர்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்கள் லைஃப்பில் ஏஞ்சல்ஸ் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஏஞ்சல்ஸுடைய கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏஞ்சல்ஸுடைய வகுப்புகளில் நம்ம நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இந்த ஏஞ்சல் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்பில் வந்து எல்லார்கிட்டேயுமே நமக்கு ஆத்தரைசேஷன் முதல்ல வேணும். ஏன்னா ஆத்தரைசேஷன் இல்லாத இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த லைஃப் வந்து டோட்டலாக வேஸ்ட்டு. ஏன்னா ஒரு அம்மாவுக்கு குழந்தைகிட்ட ஆத்தரைசேஷன் கிடைக்கணும், ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு கிட்ட, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் கிட்ட, இல்லை மாமனார் மாமியார் கிட்ட, இல்லை ரிலேஷன்ஸு, கொலீக்ஸு, ஸ்கூலு, காலேஜு இல்லையா? ஸோ எந்த இடத்த எடுத்தாலும் சரி ஆத்தரைசேஷன் அப்படிங்கிறது வேணும். அந்த இடத்துல உங்களை வந்து அவங்க ஒரு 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 செலிப்ரிட்டி மாதிரி பார்க்கணும், இல்லை நமக்கு முக்கியமான ஒரு பர்சனாக பார்க்கணும். ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து அந்த கேரக்டரை உங்களுக்கு வந்துட்டு ஏஞ்சல்ஸ் கொடுப்பாங்க. இது ஒரு மேஜர் ஒரு ரோலுங்க ஏஞ்சல்ஸில். ஏன்னா எத்தனையோ பேர் என்னோடய கிளைண்ட்ஸ் வரவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நிறைய பேர்கிட்ட கேட்டால், மேம் எங்கள் வீட்டில் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னோடய ஆஃபீஸில் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னோடய ஸ்கூல் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் வந்து ரொம்ப என்னை வந்து டீக்ரேட் பண்ணுறாங்க, இல்லை எங்களை வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து எங்களை டீக்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு வந்து என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியல, பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியல, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட்ஸு, ஸோ மெனி இது வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த ஏஞ்சல்ஸோட பவர் நம்மக்கிட்ட இருக்கையில் இந்த மாதிரியான அசௌகரியங்கள் நம்மளுக்கு நடக்காது. ஃபஸ்ட்டு திங் அது. அப்புறம் ஹெல்த்து. ஸோ நல்லா ஹெல்த்து வேணும்னா நமக்கு நல்ல சக்தி வேணும். இப்போ அந்த சக்தியையும் ஏஞ்சல்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஏஞ்சல்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் என்னோடய அடுத்தடுத்த பதிவுகளில் ஏஞ்சல்ஸ் பற்றியும் எல்லா ஏஞ்சல்ஸும் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரி நமக்கு அவங்கக்கிட்ட இருந்து ஹெல்ப் கிடைக்கும் அப்படிங்கிற டெக்னிக்ஸு அது எல்லாமே நான் வந்துட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோஸை அடுத்தடுத்து வர வீடியோஸை மறக்காமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஏன்னா நிறைய புதுவிதமான விஷயங்கள், ஸோ இந்த யூனிவர்ஸில் நம்ம இதுவரைக்கும் தெரிஞ்சுக்காத பல விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் நம்ம சொல்லலாம். இந்த சேனல் நீங்கள் பாருங்கள். நம்மளுடைய ஆர்கனைசேஷன் சத்வா நெஸ்ட் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன், SATVANEST சத்வா நெஸ்ட். இது கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கிளாஸஸ் பற்றியோ அல்லது ஹீலிங் பற்றியோ, அதாவது என்ன விதமான ஹீலிங்னாலும் இல்லை உங்ககிட்ட இருக்கிற ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா என்கிட்ட நேரடியாக கன்சல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் என்னோடய வெப்சைட் விசிட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்குது. ஸோ எங்கிட்ட டைரெக்டாக கால் பண்ணி உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நம்ம நேரில் மீட் பண்ணுவோம், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த ஏஞ்சல்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயன்படுத்தி பாருங்கள். ஏஞ்சல்ஸுக்கு ஃப்ரம் the ஹார்ட்லேருந்து கால் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.